அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமும் வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில், அதற்கு அருகாமையில் உள்ள பார்வதிபுரம்ங்கிற இடத்துல தான் எங்களுடைய இந்த சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை A to Z எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் Mrs. கீதா சலின் அவங்களுக்கு மாத இபி பில் அமௌண்ட்டு 7000 வர பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நாம் சக்ஸஸ் பண்ணது தான் இந்த 3 கிலோவாட் solar on grid system. அதுவும் 78,000 மானியத்தோடய நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல் தளத்திலே நல்லா உயரமான ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்க பேனல் மற்றும் இன்வெர்ட்ரு ரெண்டுமே நம்ம யூடிஎல் பிராண்டை தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருஷம் வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான AC DB, DC DB, DC cable, AC cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங், இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடு பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த 3 கிலோவாட் solar on grid system மூலமாக ஒரு நாளைக்கு 12லேருந்து 15 யூனிட் வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும். பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக திரும்ப இது ஈபிக்கு அனுப்பிவிடும். இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய எனர்ஜியை திரும்ப நம்ம ஈபிட்டேருந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் டு யூனிட் கிடைக்கக்கூடிய ஒரு solar on grid system தான். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரித எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.